Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் வாக்குறுதியை எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்காங்க. அதில் தமிழ்நாட்டு இழந்த வளம், வளர்ச்சி மற்றும் மாநில உரிமைகளை மீட்டு தருவேன் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நாங்கள் இழந்ததை மீட்போம், மீட்டெடுப்போம் அப்படின்னு சில உறுதிகள் கொடுத்திருக்கிறாரு. அமைதி, அப்புறம் தொலைந்து போன உரிமைகள். ஆனால் இப்பொழுது அவர் யாரோடு கை கோர்த்திருக்கிறார், அவர் எப்படி பேச வைக்கப்படுகிறார்? சித்தாந்தத்தை மாற்றி இன்னைக்கு அவர்களோடு இனி கை கோர்த்து மறுபடியும் அங்கு இணைந்திருக்கிறார், இணைய வைக்கப்பட்டிருக்கிறார், இணைய வைக்கப்பட்டிருக்கிறார். அதுதான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தாக்கா அந்த நீட்டில் அந்த பொண்ணு செத்தாங்களே, அதெல்லாம் இவங்க மீட்டெடுக்க முடியுமா? இப்போ எல்லாம் இவங்களுடைய ஆட்சியில் தானே நடந்தது. நிறைய விஷயங்கள் இவங்க ஆட்சியில் தானே எல்லாமே பறி போனது. இப்போ திமுக மீது இவர்கள் குறை சொல்கிறார்களே, எல்லாவற்றையுமே ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பரிதாப சூழ்நிலை என்ன, எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது, எல்லாம் தன்வசமாக்கப்பட்டுள்ளது, எல்லாம் கைமுறுக்கு கூட்டணியாக உள்ளது. இது எல்லாம் எப்படி சாத்தியம் என்பது பொறுத்திருந்துதான் சமூகம் பார்க்க வேண்டும்.
எடப்பாடியார் சொல்கிறாங்க சொல்கிறாரு அவர் வந்து அவர் செய்வார். பட் நிரந்தர இதுவும் க கம்ப்ளீட்டாக எதுவும் பூர்த்தி பண்ண மாட்டாங்க. பட் மக்கள் ஏற்றுப்பாங்கன்றது கிடையாது. அது இருந்தாலும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கூட்டணி வர்றது கஷ்டம்தான் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாஜகவும் அந்த ஏடிஎம்கே கூட்டணிகளும் அந்த அளவுக்கு மக்களுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது, நம்பிக்கை கிடையாது அப்படின்னு கிடையாது. இப்போ அதிமுக வந்து முன்ன இருந்த மாதிரி ஒரு இது கிடையாது அவங்களுக்கு. அதாவது இப்போது இதுக்கு முன்னாடி இருந்த வாய்ஸ் அவங்களுக்கு இப்போ கிடையாது.
வளர்ச்சியும் திமுக வந்து கொடுக்கலையா?
அப்படி பா அந்த கேள்விக்கு பதில் என்ன என்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்தவர்கள், பீகாரில் இருந்து வந்தவர்கள், அஸ்ஸாமில் இருந்து வந்தவர்கள், குஜராத்தில் இருந்து வந்தவர்கள் எல்லோரும் ஏன் தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அமைதி இல்லாத பட்சத்திலே அமைதி இல்லாத பட்சத்தில் அவர்கள் மட்டும் எப்படி இங்கு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டவர்கள் மட்டும் ஏன் வாழ முடியவில்லை? இந்த கேள்வியும் வருகிறது. இதெல்லாம் வந்து பேச வைக்கப்படுகிறது. இதெல்லாம் எடப்பாடியார் வந்து ஏன் அப்படி பேசுகிறார் என்று அவருடைய மனசாட்சிக்கு தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
இப்போது அவர் அண்ணன் எடப்பாடி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மாநில உரிமையில் மீட்டெடுப்பேன்னு. ஃபஸ்ட்டு எந் அவர் கட்சியில் இருக்காங்கல்ல, மூத்த தலைவருங்க இருந்தாங்கல்ல, அவங்கள ஒரு மாதிரியாக பேசுனாங்க. அதில் நாலஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க முன்னாள் அமைச்சருங்க. அவங்க என்ன கிழிச்சாங்க? இவர் எப்படி, இவர் தானே தமிழ்நாட்டையே அடமானம் வச்சா போல வச்சார். எல்லா இதுக்கும் வந்து இவர் தானேம்மா ஆதரவே கொடுத்தாரு. நீட்டாக இதாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் பாருங்கள், சிஏஆ இருக்கட்டும், இது ஒரு சில இந்த விவசாய பிரச்சனை, வேளாண்மை வேளாண்மை அதுக்கெல்லாம் இவர் தானே கொடுத்தாரு. இவரே கொடுத்துட்டு இவரே மீட்பாராமா? மோடி வந்து இவர் சொன்னோன்னே உடனே கேட்டு வராமா? இவர் சொன்னோன்னே உடனே கேட்டு வராமா? ஆமாம்.
இல்லை, அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணலன்னு எல்லாம் சொல்ல முடியாது, பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எந்த ஒரு கட்சியும் வந்து நிற மக்களுடைய நிறைய நிறைவான இதை யாரும் பண்ண மாட்டாங்கம்மா.
அது வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது. எடப்பாடியார் வந்து மீட்டு தருவார்ன்றது வந்து பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஜெயலலிதா ஆட்சி பராரம் பண்ணாருன்னா ரெண்டாவது மீட்டு எடுக்க வாய்ப்பு இருக்குது. கூட்டணி ஏற்றுப்பாங்கன்றது அப்புறம், கூட்டணி வந்து செகண்ட் பட்சம் தான். லோக்கல் இங்கே நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையும் ஏடிஎம்கே ஆர் டிஎம்கே இதுதான் சாய்ஸ், மூணாவது சாய்ஸ் எதுவுமே கிடையாது. விஜய்ன்றது விஜய் வந்திருக்காரு, அவர் வந்த பிறகு இன்னும் ஃபீல்டில் ஃபுல்லாக இறங்கலை, அவர் வந்த பிறகு எதுன்றது தெரியும். பிஜேபியோட அலையன்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் ஏடிஎம்கேக்குன்ற இருக்க ஓட்டு வங்கி ஏடிஎம்கேக்கு தான் இருக்கும், டிஎம்கேங்கிறது டிஎம்கே தான் இருக்கும். அதனால் வந்து இதில் மாற்றம் பிஜேபியால் ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படலாம்.
அந்த சூழ்நிலையை வன்முறையாளர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். அந்த சூழ்நிலையை சதிகார கும்பல் உருவாக்க பார்க்கிறார்கள். அந்த சித்தாந்தத்தை கொண்டவர்கள் இன்று அந்த சூழ்நிலையை உருவாக்க பார்க்கிறார்கள். அதுதான் சொல்ல முடியும். அமைதியாக தான் உள்ளது. எப்பவுமே தமிழகம், தமிழ்நாடு உலகத்திற்கும் இந்தியாவிற்கும் ஒரு முன்னுதாரணம் தான். அது அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, அது அவரவர் இந்த இரண்டு மனசாட்சிகளுக்கும் அது நன்கு தெரியும். நன்றாக ஒரு சுமூகமான ஒரு சூழல் போய்கொண்டிருக்கும் பொழுது இடையூறுகள், இடர்பாடுகள் எல்லாவற்றையும் வைத்து இன்று ஒரு சித்தாந்தம், இன்னும் ஒரு சித்தாந்தம், இன்னும் ஒரு உண்மையான ஒரு போலியான தேசபக்த என்று கூறிக்கொண்டிருக்க ஒரு சித்தாந்தத்தோடு இணைந்திருக்கிறது. அது சற்று சிந்தனைக்குரிய விஷயமாகத்தான் உள்ளது.
ஏமா, ஒரு கட்சி தலைவர் வந்து ஓப்பனாக பேசினார், நான் வந்து பிஜேபி கூடயே கூட்டணியே போக மாட்டேன்னு. அடுத்த மூணு ஆறு நாலு மாதத்துலேயே உடனே போயிட்டார். கேட்டாக்கா க கட்சி வர நாங்களா கேட்டோம், நீ போய் சேரு, நீ சேராத, நீ அப்புறம் எதுக்கு நீ முன்னால் சொன்ன சேர மாட்டேன்ற, இப்போ நீனே சேர்ந்துட்டு நீனே பேசுகிற, எல்லாமே அவரே பேசிக்க வேண்டியதாம்மா. அதான் அவங்க அதில் பதவியோட வெறிமா, பதவி வெறி, வேற எதுவும் இல்லை.
இல்லை பண்ணலைன்னு சொல்ல முடியாது, அவங்க பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில இதெல்லாம் பண்ண முடியாமலும் இருக்குது. அது அவங்க வந்து நிதி பற்றாக்குறை அதுன்றதான் சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல தான் அந்த மாதிரி, எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில இடத்துல லோக்கல் அராஜகம், லோக்கல் ரவுடிசம் நடக்கிறது நடந்து தான் இருக்கும். அது எந்த ஆட்சியிலையும் எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யும். அது வந்து நம்ம குறிப்பிட்டு இதில் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஏம்மா, ஒரு கட்சி தலைவர் வந்து ஓப்பனாக பேசினார், நான் வந்து பிஜேபி கூடயே க- கூட்டணியே போக மாட்டேன்னு. அடுத்த மூணு ஆறு நாலு மாதத்துலேயே உடனே போயிட்டார். கேட்டாக்கா க கட்சி வர நாங்களா கேட்டோம், நீ போய் சேரு, நீ சேர, நீ அப்புறம் எதுக்கு நீ முன்னால் சொன்ன சேர மாட்டேன்ற, இப்போ நீனே சேர்ந்துட்டு நீனே பேசுகிற, எல்லாமே அவரே பேசிக்க வேண்டியதாம்மா. அதான் அவன் முதல்ல பதவியோட வெறிமா, பதவி வெறி, வேற எதுவும் இல்லை. நீங்கள் கேட்கறதுலேயே ஆன்சர் இருக்காம்மா. அவர் வருவாரானாக்கா வரமாட்டார் தான், அவருக்கே தெரியுமா. அது எதனாச்சும் ஒன்று சொல்லணும், எதனாச்சும் ஒன்று செய்யணும் தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு, வேற எதுவும் இல்லை. எதனாச்சும் ஒன்று சொல்லணும், அதாவது எதுவுமே நடக்காண்டி சொல்லணும், இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு. அவர் ஆட்சியில் என்ன நடந்துச்சு, என்ன ஒரு ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் கொரோனாவில் மாட்டிக்கிட்டோம். இந்த கொரோனாவில் அவர் என்ன பண்ணார்? அவர் மக்களுங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுனாக்கா ஆயிரம் ரூபாயை கூட கொரோனா டைமில் ஆயிரம் ரூபாயை கொடுத்து இங்கேருந்து லைன் கட்டி நிற்க வச்சார். அப்போ கொரோனா விட்டாதான் ஆயிரம் ரூபாய்க்கு லைன் கட்டி நிற்க வச்சார். எதிர்கட்சிகள்லாம் சொல்லுவாங்க, மக்களுங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கனாரு. அது கூட குடுக்கலையா அவர்? அவர் கொடுக்கலையாம்மா. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார், கொடுக்கல. தெரியுதுங்களா? ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொன்னார், கொடுக்கல. அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே வந்து இங்கேருந்து லைன் லைன் கட்டி வச்சான். அந்த டைமில் கொரோனா ஓட்டல. ஏன்னா கேட்டாக்கா அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னாரு. லாஸ்ட்டில் பார்த்தாக்கா அந்த கொரோனா டைமில் நிறைய ஊழல் நடந்திருக்குன்னு எதிர்கட்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமும் காட்டியிருக்காங்க அவங்க. நம்மளும் டிவியில் பார்த்தோம் நம்ம.
அப்படி சொல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு அதாவது எடப்பாடியார் ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் யாருமே நிரந்தர இது யாருமே செய்ய மாட்டாங்க. யார் வந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, அவர் டிஎம்கே இருந்தாலும் நிரந்தர இது யாரும் நிரந்தரமான இது யாரும் இதுவும் பண்ண மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சி இல்லாமல் இல்லை. ஆனால் அது வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு லிமிட்டடாக தான் இருக்குது, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது வந்து மொத்தமாக சுதந்திரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சுதந்திரமும் இருக்குது, சுதந்திரம் இல்லாமையும் இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, சில பேர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எதுவுமே இருக்குது, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து.